திட்டக்குடியில் சோளப் பயிர்கள் சாய்ந்து நஷ்டம், விவசாயிகள் அவலக்குரல்.
காட்டில் பயிர் பண்ணோங்க, விவசாய பயிர். காட்டில் குத்தகைக்கு ஓட்டி ஒன்றும் பண்ண முடியலங்க.
காற்று
அறுபதாயிரம் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நாங்கள் காட்டு காடு பயிர் பண்ணோங்க. இதுமாரி எல்லாம் சாஞ்சு போச்சு விவசாய பயிரில்.
என்ன பண்ணுறது? வட்டி கொடுக்கும்போது
எப்படிங்க நாங்கள் பொழைக்கிறது? ஒன்றும் பொழைக்கிறதுக்கே வழிமுறை தெரிலங்க. அதுமாரி தட்டை பூரா சாஞ்சு போச்சு இந்த நாலு நாளையிலேயே காற்று மழை அடித்து. பாருங்கள், நாங்கள் என்னங்க பண்ணுறது? இதுக்கு ஏதாவது ஒரு விவசாயம் கொடுத்தா நாங்கள் பொழைக்கலாங்க. விவசாயக்காரங்க எப்படிங்க நாங்கள் பொழைக்க முடியும்?
ஆ
என்ன பண்ணுறது அப்படின்னு குத்தகை வேறையாக கொடுத்துட்டு நாங்கள் தென்னை முக்கால் அழுகுறோங்க.
மின் காசு கொடுத்துருக்குறோன்னு சொல்லு.
இதுமாரி என்னங்க செய்ய முடியும்?
மக்காசோளம் பயிர் பண்ணுறோங்க சார். நாங்கள் எல்லாம் குத்தகைக்கு தான் காடு பயிர் பண்ணுறோம். எல்லாம் நஷ்டடி ஆயிடுச்சு. நாலு நாளுக்குள்ளே நஷ்டடி எல்லாம் படுத்த படுக்கையிலே கிடக்குது. நாங்கள் என்னங்க சார் பண்ணுறது? எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணுங்க. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. விவசாயத்தில் எல்லாமே படுத்துக்கிச்சு, சாயடியாக கிடக்குதுங்க சார்.
படுத்துக்கிச்சு.
ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நாங்கள் எல்லாம் ஏழைப்பட்டவங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
நகை வச்சு விடம்.
நீங்கள் பார்த்து வட்டிக்கு தாங்க நாங்கள் வாங்கி எல்லாம் பயிர் பண்ணுறோம். என் பேர் கலைச்செல்வி.
சார் வணக்கம். நாங்கள் வந்து திட்டக்குடி தாலுக்காவிலேருந்து மங்களூர் ஒன்றியத்தில் நாங்கள் இருக்கிறோம். விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அது பாசாத்தில் குத்தகைக்கு நான் பயிர் வைக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்து குத்தகைக்கு பயிர் வைக்கிறேன். பயிர் வச்சு அந்த பயிர் நல்லா வர டைமில் காற்று வந்து பால் கருது வந்து பால் பிடிக்கிற டைமில் அந்த கருது வந்து கீழே ஃபுல்லாக சப்ட்டுக்கும் க்ளோஸ் ஆகிடுச்சு.
உள்ள பாய் மாதிரி சாஞ்சிருச்சு.
அந்த இந்த ரவுண்டிங்கில் ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு பக்கம் இரநூறு ஏக்கர் பக்கமாக இருக்குது. நான் நிற்கிற ஏரியா ஏரியா மட்டும் அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபுல்லாக சாஞ்சு தானுங்க. விவசாயிகள் வந்து இதை மாதிரி ரொம்ப ரொம்ப பாதிச்சு போனோம். ஏன்னா நான் குத்தகைக்கு ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி இந்த காட்டை நான் பயிர் வைக்கிறேன்.
முப்பதாயிரம் செலவு பண்ணி.
எனக்கு வந்து இதை வந்து சரியான கவர்மெண்ட் இதை பார்த்து எங்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சார், என்னுடைய பேர் வந்து சின்னதுரை, மாப்புடையூர்லேருந்து பாசாத்தில் வந்து குத்தகைக்கு பயிர் வைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.